Praise the Lord. ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் பார்ப்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளினுடைய கர்த்தருடைய வார்த்தை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ளுகிறேன். நீங்கள் என்னை கவனிக்கும்படி உங்களை அன்போடு கூட நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 29வது அதிகாரம் 22வது வசனத்துல நான் வாசிக்கிறேன். ஆகையால் ஆபிரகாமை மீட்டுக் கொண்ட கர்த்தர் யாக்கோபின் வம்சத்தை குறித்து, இனி யாக்கோபு வெட்கப்படுவதில்லை, இனி அவன் முகம் செத்து போவதில்லை என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. யாக்கோபு இனி ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில அநேக நேரங்களில அநேக காரியங்களை குறித்து நமக்கு வெட்கமும் அவமானமும் நம்முடைய வாழ்க்கையை தொடர்ந்து வந்திருக்கலாம். இன்றைக்கு நான் சொல்லுகிறேன், யாக்கோபின் தேவன் ஆபிரகாமை ஆசீர்வதித்தவர், ஈசாக்கை ஆசீர்வதித்தவர், யாக்கோபை ஆசீர்வதித்தவர். ஆபிரகாமை வெட்கத்திற்கு அனுமதிக்காத தேவன், ஈசாக்கை வெட்கத்திற்கு அனுமதிக்காத தேவன், யாக்கோபை வெட்கத்திற்கு அனுமதிக்காத தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் வெட்கம் இனி வராதபடிக்கு, அவமானம் இனி உங்களுக்கு வராதபடிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஏன் நம்முடைய வாழ்க்கையில வெட்கம் வருகிறது, அவமானம் ஏன் வருகிறது என்று சொல்லி நாம் சில விஷயங்களை இந்த வேத புஸ்தகத்தின் வழியாக நாம் பார்க்கும் பொழுது நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த ஒரு மனுஷன் கர்த்தரை தெய்வம் என்று சொல்லி அறிந்த பின்பு ஆண்டவரை விட்டு விலகுகிறானோ அந்த மனுஷனுடைய வாழ்க்கையில வெட்கமும் அவமானமும் வரும். கர்த்தர் தெய்வம் என்று நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் அவரை உறுதியாய் பற்றி கொள்ளுங்க, அவரையே சார்ந்திருங்க. உங்களுடைய முகத்தை ஒரு நாளும் ஆண்டவர் வெட்கத்திற்கு இடம் கொடுக்கவே மாட்டார். ஆமென். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, இரண்டாவது ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். எந்த ஒரு காரியத்தை குறித்தும் அவசரப்பட்டு செயல்படக்கூடாது. அவசரமான முடிவுகள், அவசரமான செயல்பாடுகள் உங்களுடைய வாழ்க்கையில அது வெட்கத்தை உண்டாக்கும் என்று ஆண்டவருடைய வசனம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் 18வது அதிகாரம் 13வது வசனத்துல சொல்லப்படுகிறது, அவசரப்படுகிற பதறுகிற மனுஷனுடைய வாழ்க்கையில வெட்கம் வரும் என்று சொல்லி. மூன்றாவது ஒரு காரியத்தை நான் சொல்ல போனால், விக்கிரக ஆராதனை செய்கிறவர்களுடைய வாழ்க்கையில வெட்கத்தை தேவன் அனுமதிப்பார். நீங்கள் ஒருபோதும் அந்த விக்கிரக ஆராதனைக்கு உட்பட்டவர்களாக இராதபடிக்கு ஆண்டவரையே நீங்க சார்ந்திருக்க உங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்வாராக. என் அடுத்த ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்வேனே ஆனால், வேத வசனத்தை எந்த ஒரு மனுஷன் கேட்க தவறுகிறானோ, எந்த ஒரு மனுஷன் கர்த்தருடைய வசனத்தை வாசிக்க மறுக்கிறானோ, அதை விரும்பாமல் இருக்கிறானோ, அவனுடைய வாழ்க்கையில வெட்கம் வரும்.
தன் இஷ்டத்திற்கு ஒரு பிள்ளையை, பெற்றோருக்கு நான் சொல்லுகிறேன், தன்னுடைய பிள்ளைகளை இஷ்டத்திற்கு விட்ட எந்த ஒரு பிள்ளையினாலும் நம்முடைய வாழ்க்கையில வெட்கம் வரும். ஆகையினால நான் சொன்ன இந்த சில காரியங்களை நீங்கள் சீர்தூக்கி பார்த்து ஆண்டவருடைய வழிகளிலே நடப்ப நீங்க தீர்மானம் பண்ணுவீர்களே ஆனால் உங்களுடைய வெட்கம் இனி உங்களுடைய வாழ்க்கையில வராதபடிக்கு கர்த்தர் உங்களை காப்பாற்றி உங்களை நடத்துவார், உங்களை ஆதரிப்பார், உங்களை ஆசிர்வதிப்பார். உங்களுடைய வெட்கத்திற்கு பதிலாக இரண்டத்தனையான பலனை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசிர்வதிக்க அவர் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? நல்ல பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அருமையான இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். இவர்களுடைய வாழ்க்கையில அநேக இடங்களிலே அநேக ஜனங்களுக்கு முன்பாக சில விஷயங்களில் அவர்கள் வெட்கப்பட்டு போயிருக்கலாம். ஆமா ஆண்டவரே, உறவினர்கள் மத்தியில, வேலை செய்கிற இடத்துல ஆண்டவரே, இவர்கள் போகிற இடத்துல, வருகிற இடத்துல, படிக்கிற இடத்துல, எந்த இடத்துல இவர்கள் வெட்கத்தையும் அவமானத்தையும் சந்தித்தார்களோ அந்த இடத்திலிருந்தெல்லாம் இன்றைக்கு அவர்களுடைய வெட்கத்திற்கு பதிலாக ரெண்டத்தனையான பலனை அவர்களுக்கு நீங்க கொடுத்து நீங்கள் ஆசிர்வதிக்கணும்னு சொல்லி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, கர்த்தர் அவர்களுடைய துக்கத்தை மாற்றுவீராக, சமாதானத்தை கட்டளையிடுவீராக, இரண்டு மடங்கான ஆசீர்வாதத்தை திரும்ப தந்து அவர்களை மகிழ்ச்சியின் பாதையில நடத்தும்படி இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.